வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பாவில் கடும் குளிர், ஆறு பேர் உயிரிழப்பு, நூற்றுக்கணக்கான பயணிகள் தவிப்பு. கிரீன்லாந்து விவகாரம், அமெரிக்க படைகளை சுட தயங்க மாட்டோம் என டென்மார்க் எச்சரிக்கை. ஸ்பெயினில் அதிரடி விலை குறைப்பு, வெறும் இருபத்தோரு யூரோக்கள் முதல் விமான டிக்கெட்டுகள். டிராக்டர்களுடன் வீதிகளில் இறங்கி பாரிஸில் விவசாயிகள் போராட்டம். கிரீன்லாந்து மீது ராணுவ நடவடிக்கை, அமெரிக்க வெள்ளை மாளிகை அதிரடி அறிவிப்பு. உக்ரைன் போர், புட்டின் மீது பொருளாதார அழுத்தத்தை அதிகரிக்க ட்ரம்ப் திட்டம். உரம் மீதான வரி நிறுத்தம், மெர்கோசூர் ஒப்பந்தத்தில் இத்தாலியின் புதிய நிபந்தனை. மரினேரா எண்ணெய் டேங்கர் விவகாரம், பிரித்தானிய எல்லையில் பதற்றம். இனி விரிவான செய்திகள். ஐரோப்பாவில் கடும் குளிர், ஆறு பேர் உயிரிழப்பு, நூற்றுக்கணக்கான பயணிகள் தவிப்பு. ஐரோப்பாவை வாட்டி வதைக்கும் கடும் குளிர் மற்றும் பனிப்பொழிவு காரணமாக பிரான்ஸ் மற்றும் போஸ்னியாவில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். பிரான்சில் கடும் பனியினால் ஏற்பட்ட சாலை விபத்துகளில் ஐந்து பேரும், போஸ்னியாவில் மரம் விழுந்ததில் ஒரு பெண்ணும் பலியாகியுள்ளனர். பாரிஸ் மற்றும் ஆம்ஸ்டர்டாம் விமான நிலையங்களில் நூற்றுக்கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் ஆயிரக்கணக்கான பயணிகள் தவித்து வருகின்றனர். நெதர்லாந்தில் நிலவும் மோசமான வானிலை மற்றும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அனைத்து ரயில் சேவைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. ஸ்பெயினில் பிரான்சிஸ் புயல் காரணமாக கடும் பனிப்பொழிவும் மழையும் பெய்து வருகிறது. இதனால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பனிமூட்டம் மற்றும் சாலைகளில் உறைபனி காரணமாக வாகனங்களை ஓட்ட வேண்டாம் என ஐரோப்பிய நாடுகளின் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். கிரீன்லாந்து விவகாரம், அமெரிக்க படைகளை சுட தயங்க மாட்டோம் என டென்மார்க் எச்சரிக்கை. கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்க படைகள் அத்துமீறி நுழைந்தால் உடனடியாக தாக்குதல் நடத்த டென்மார்க் ராணுவம் உத்தரவிட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ரகசிய இராணுவ விதியின்படி மேலதிகாரிகளின் அனுமதிக்கு காத்திருக்காமல் அந்நிய படைகளை சுட டென்மார்க்கிற்கு அதிகாரம் உள்ளது. கிரீன்லாந்தை எப்படியாவது அமெரிக்காவுடன் இணைத்தே தீருவேன் என அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பிடிவாதமாக செயல்பட்டு வருகிறார். ஆர்டிக் பகுதியில் சீனா மற்றும் ரஷ்யாவின் ஆதிக்கத்தை தடுக்க கிரீன்லாந்து தங்களுக்கு அவசியம் தேவை என்பதை அமெரிக்காவின் விவாதம். அமெரிக்காவின் இந்த மிரட்டல் போக்கினால் நேட்டோ அமைப்பில் உள்ள நாடுகளிடையே பெரும் பிளவு ஏற்பட்டுள்ளது. கிரீன்லாந்து விற்பனைக்கு அல்ல என திட்டவட்டமாக தெரிவித்துள்ள டென்மார்க் அமெரிக்காவின் நடவடிக்கையால் உலகப்போர் மூளும் அபாயம் உள்ளதாக எச்சரித்துள்ளது.
ஸ்பெயினில் அதிரடி விலை குறைப்பு, வெறும் இருபத்தோரு யூரோ முதல் விமான டிக்கெட்டுகள். ஸ்பெயினின் முன்னணி விமான நிறுவனங்களான ஐபீரியா மற்றும் ஏர் யூரோப்பா ஜனவரி மாத தள்ளுபடி விற்பனையை தொடங்கியுள்ளன. கடும் போட்டி காரணமாக உள்நாட்டு விமான கட்டணங்கள் அதிரடியாக குறைக்கப்பட்டு ஒரு வழி பயணத்திற்கு வெறும் இருபத்தோரு யூரோக்கள் முதல் டிக்கெட்டுகள் கிடைக்கின்றன. ஐபீரியா நிறுவனம் மேட்ரிட் முதல் இபிசா, கிரானாட்டா போன்ற நகரங்களுக்கு மிக குறைந்த விலையில் பயணிக்க வாய்ப்பளிக்கிறது. ஏர் யூரோப்பா நிறுவனம் தனது டைம் டு ஃப்ளை திட்டத்தின் கீழ் ஐரோப்பிய நாடுகளுக்கு இருபத்தைந்து யூரோக்கள் முதல் டிக்கெட்டுகளை அறிவித்துள்ளது. இந்த சலுகை வரும் ஜனவரி இருபத்தாறு வரை மட்டுமே அமுலில் இருக்கும் என்பதால் பயணிகள் ஆர்வத்துடன் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்து வருகின்றனர். லண்டன், பாரிஸ் போன்ற முக்கிய நகரங்களுக்கும் அமெரிக்கா போன்ற சர்வதேச நாடுகளுக்கும் கூட கணிசமான கட்டண குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. டிராக்டர்களுடன் வீதிகளில் இறங்கி பாரிஸில் விவசாயிகள் போராட்டம். ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் மெர்கோசூர் நாடுகளுக்கிடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரெஞ்சு விவசாயிகள் பாரிஸ் நகரை முற்றுகையிட்டனர். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட டிராக்டர்களுடன் பாரிஸின் மைய பகுதிக்குள் நுழைந்த விவசாயிகள் ஈஃபில் கோபுரம் போன்ற முக்கிய இடங்களை சூழ்ந்தனர். தென் அமெரிக்க நாடுகளிலிருந்து மலிவான விவசாய பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுவதால் உள்ளூர் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என அவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இந்த ஒப்பந்தம் காரணமாக சுற்றுச்சூழல் மற்றும் சுகாதார தரக்கட்டுப்பாடுகள் குறையும் எனவும் இது நியாயமற்ற போட்டிக்கு வழிவகுக்கும் என்றும் விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். கிரீன்லாந்து மீது இராணுவ நடவடிக்கை, அமெரிக்க வெள்ளை மாளிகை அதிரடி அறிவிப்பு. கிரீன்லாந்து தீவை கைப்பற்ற இராணுவத்தை பயன்படுத்துவது ஒரு தெரிவாக இருப்பதாக அமெரிக்க வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு நலன்களுக்காக இந்த தீவு மிக முக்கியமானது என அதிபர் ட்ரம்ப் கருதுகிறார். ஆர்டிக் பகுதியில் சீனா மற்றும் ரஷ்யாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த கிரீன்லாந்தை கைப்பற்ற அமெரிக்கா திட்டமிடுகிறது. இருப்பினும் ஒரு நாட்டின் மீது போர் தொடுப்பது நேட்டோ கூட்டணியின் முடிவுக்கு வழிவகுக்கும் என டென்மார்க் எச்சரித்துள்ளது. ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் டென்மார்க்கிற்கு ஆதரவாக தங்களின் கண்டனங்களை பதிவு செய்துள்ளனர். வெனிசுலா விவகாரத்தை தொடர்ந்து கிரீன்லாந்து மீதான அமெரிக்காவின் இந்த அறிவிப்பு உலக நாடுகளிடையே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைன் போர், புட்டின் மீது பொருளாதார அழுத்தத்தை அதிகரிக்க ட்ரம்ப் திட்டம். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய அதிபர் புட்டின் மீது கடும் பொருளாதார அழுத்தத்தை பிரயோகிக்க அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் மற்றும் எரிசக்தி துறையை முடக்கும் வகையில் புதிய தடைகளை விதிக்க அவர் ஒப்புதல் அளித்துள்ளார். ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து எண்ணெய் வாங்கும் சீனா, இந்தியா மற்றும் பிரேசில் போன்ற நாடுகளுக்கு ஐநூறு சதவீதம் வரை இறக்குமதி வரி விதிக்க ட்ரம்ப் திட்டமிடுகிறார். உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு இணங்கி வரும் நிலையில் புட்டின் பிடிவாதம் காட்டுவதால் இந்த அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன. ரஷ்யாவின் வருவாயை குறைப்பதன் மூலம் அதன் போர் இயந்திரத்தை செயலிழக்க செய்வதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இதற்கான ரஷ்யா மீதான பொருளாதார தடை சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரைவில் அமெரிக்க செனட் சபையில் வாக்கெடுப்புக்கு வரவுள்ளது. உரம் மீதான வரி நிறுத்தம், மெர்கோசூர் ஒப்பந்தத்தில் இத்தாலியின் புதிய நிபந்தனை. ஐரோப்பிய ஒன்றியத்தின் கார்பன் எல்லை வரி திட்டத்திலிருந்து உரங்களுக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று இத்தாலி வலியுறுத்தியுள்ளது. தென் அமெரிக்க நாடுகளுடனான வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாக வேண்டுமானால் விவசாயிகளின் நலன் கருதி இந்த வரி நிறுத்தம் அவசியம் என இத்தாலி கூறியுள்ளது. புதிய வரிகளால் உரங்களின் விலை இருபத்தைந்து சதவீதம் வரை உயரும் அபாயம் உள்ளதால் அது ஐரோப்பிய விவசாயிகளை பாதிக்கும் என இத்தாலிய விவசாய அமைச்சர் எச்சரித்துள்ளார். ரசாயன உரங்களுக்கான இறக்குமதி வரிகளையும் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று ஐரோப்பிய ஆணையத்திற்கு இத்தாலி கடிதம் எழுதியுள்ளது. பிரான்ஸ் மற்றும் இத்தாலி ஆகிய இரு நாடுகளும் இணைந்து இந்த வரி விலக்கு கோரிக்கையை முன்வைத்துள்ளன. இத்தாலியின் இந்த ஆதரவு மெர்கோசூர் ஒப்பந்தத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் மிக முக்கிய காரணியாக பார்க்கப்படுகிறது. மரினேரா எண்ணெய் டேங்கர் விவகாரம், பிரித்தானிய எல்லையில் பதற்றம். பிரித்தானிய மற்றும் அயர்லாந்துக்கு அருகிலுள்ள கடற்பகுதியில் ரஷ்ய கொடியுடன் பயணித்த மரினேரா என்ற எண்ணெய் டேங்கர் கப்பலை அமெரிக்க படைகள் அதிரடியாக கைப்பற்றின. ஈரான் மீதான தடைகளை மீறி செயல்பட்டதாக கூறி நடத்தப்பட்ட இந்த நடவடிக்கைக்கு பிரிட்டன் தனது வான்பரப்பையும் கடற்படை ஆதரவையும் வழங்கியது. இந்த மரினேரா கப்பல் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்து முறை தனது கொடியையும் பெயரையும் மாற்றி நிழல் கடற்படை போல செயல்பட்டதாக பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. உக்ரைன் மற்றும் மத்திய கிழக்கில் பயங்கரவாதத்திற்கு நிதி திரட்டும் நோக்கில் இந்த கப்பல் பயன்படுத்தப்பட்டதாக பிரிட்டன் பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலி குற்றம் சாட்டியுள்ளார்.